ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தையை கர்த்தருடைய ஆவியானவர் தந்திருக்க தர விரும்புகிறார். சங்கீத புஸ்தகம் அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். என் ஆத்துமாவை தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். நாம் நம்புகிறது அவராலே வரும். நாம் நம்புகிறது என்ன காரியமானாலும் அவராலே தான் வருகிறது. இந்த நாளில் ஒரு நம்பிக்கை குறித்து நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சில வார்த்தை உங்களுடைய சிந்தனைகளுக்கு கொண்டு போக விரும்புகிறேன். நான் நம்புகிறது அவராலே தான் வருகிறது. ஒரு தம்பி சொன்னாரு, ஒரு சட்டை நான் ஒரு மாசம் ஒரு வாரமாக போட்டிருந்தேன், எனக்கு ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ்ஸு அந்த காலத்துல கிடைக்கல. ஆனா நான் ஜெபித்தேன், ஆண்டவரே நான் நல்ல நல்ல ட்ரெஸ்ஸு போடணும் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு விசுவாசத்தோடு ஜெபித்திருக்கிறாரு. ஒரு காலத்துல ஒரு வாரமாக ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பாரு. ஆனால் இயேசுவை நம்பினது நிமித்தம் ஆண்டவர் புது புது ட்ரெஸ்ஸாக ஆண்டவர் கூட சின்ன ஒரு காரியம் தான், ஒரு சிறிய காரியமானாலும் ஒரு பெரிய காரியமானாலும் ஆண்டவர் மேல நம்ம நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் அதை அவர் பூரணமாக நிறைவேற்றி தருவார். ஒன்றுல குறைவு இருக்கவே இருக்காது. நான் நம்புகிறது அவராலே வரும், மனிதர்களால் அல்ல. நீங்க நம்பிக்கையோடு இருப்பீங்க, அந்த ஆள் அதை கொண்டு தருவாரு. தருவாரா? தரமாட்டாரு. நீங்க நம்பிக்கையோடு இருப்பீங்க, எப்படியாவது என் வாழ்க்கையில இந்த மனுஷன் இந்த காரியத்தை செய்வான், இந்த உதவியை செய்வார் என்று சொல்லி நம்பிக்கையோடு இருப்பீங்க. மனுஷன் மேல நம்பிக்கையா இருந்தால் வேதம் சொல்லி அவன் சாய்ந்து போகிற ஒரு நிழலுக்கு சமம். இன்னைக்கு அநேகர் பார்க்கும் பொழுது மனிதர்கள் மேலதான் நம்பிக்கையோடு இருக்கிறாங்க, வரும் வரும் வரும்னு சொல்லிட்டு. சில பெற்றோர்கள் பிள்ளைங்க மேல நம்பிக்கையோடு இருப்பாங்க. என் பிள்ளை எனக்கு அதை செய்வான், என் மகன் அதை செய்வான், என் மக்கள் அதை செய்வான்னு சொல்லி நம்பிக்கையோடு இருப்பாங்க. ஆனா அந்த நம்பிக்கை அவளை கைவிட்டான். காலங்கள் கடந்து வரும் பொழுது நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ ஜனமே, இந்த கடைசி காலத்துல நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் எது ஆனாலும் இயேசுவின் மேல ஒரு நம்பிக்கையோடு இருங்க.
உங்களுடைய பிள்ளைங்களை தேனூட்டி பாலூட்டி வளர்த்தாலும் ஆனா அவங்க வந்து செய்வாங்கன்னு நீங்க நினைக்காதுங்க. சில கடமைகள் பிள்ளைங்களுக்கு செய்ய வேண்டியது. ஆனால் இன்னைக்கு அநேகர் வேதனைப்படுகிறது பிள்ளைங்களை குறிச்சு. என் பிள்ளை என்னை காப்பாற்றுவான், என் மகன் என்னை காப்பாற்றுவான். என்னை அநேக பெற்றோர்களுடைய கண்ணீர் வேதனை என்னன்னு சொன்னால், நம்பிக்கைகள் இடிந்து போகும் பொழுது, தான் நம்பின மனிதர்கள் கைவிடும் பொழுது, தன்னுடைய நம்பின சொந்த பந்தங்கள் கைவிடும் பொழுது, அநேகர் தாங்கிக் கொள்ள முடியாதபடிக்கு தற்கொலை எண்ணங்களுக்கு கடந்து போறாங்க. எவ்வளவு ஒரு வேதனை, எவ்வளவு ஒரு வேதனை. நாம் நம்புகிற தேவன் ஜீவன் உள்ளவர். அவர் நேற்று என்று மாறாதவராக இருக்கிறார். ஏன் இந்த நாளில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் என்று சொன்னார், ஆண்டவரை விசுவாசிக்கிற பிள்ளைங்க, ஆண்டவர் மேல் நம்பிக்கையோடு இருக்கிற பிள்ளைங்க, இந்த நம்பிக்கையை பார்க்கும் பொழுது எனக்கு துக்கமாக இருக்கும். சில வேளையில ரொம்ப துக்கமாக இருக்கும். பணத்தின் மேல நம்பிக்கையோடு இருப்பாங்க, தான் சம்பாதித்த சொத்து மேலே நம்பிக்கையோடு இருப்பாங்க, தன்னுடைய பேங்க் சேவ் தன்னுடைய பேங்க்ல இருக்கிற பேலன்ஸ் மூலம் நம்பிக்கையோடு இருப்பாங்க. ஆனால் ஒன்னே ஒண்ணு சொல்லுகிறேன், தேவ ஜனங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த நாளில் உள்ள வார்த்தை, உன் நம்பிக்கை சில வேளையில மாறி போகும் பொழுது உன் இருதயங்கள் தாங்கிக் கொள்ள முடியாது. உன்னுடைய நம்பிக்கை கன்மலையாக இயேசுவின் மேலே இருக்க வேண்டும். உன் நம்பிக்கை உன்னை உருவாக்கின ஆண்டவராக இயேசுவின் மேலே இருக்க வேண்டும். உன் நம்பிக்கை உனக்காக மரித்த, உனக்காக ஜீவனை விட்ட, உன்னுடைய பாவத்திற்காக, உன்னுடைய சாபத்திற்காக, உன்னுடைய அக்கிரமத்திற்காகவும் மரித்த இயேசுவின் மேல நம்பிக்கையாக இருந்து பாரு. நீ கேட்கிறதை எல்லாவற்றையும் ஆண்டவர் தருவார். நான் நம்புகிறது கர்த்தரால் வரும். நான் நம்புகிறது என் இயேசுவாலே வருகிறது. ஒரு நாள் ஒரு வாலிப ஒரு சகோதரர் சொன்னா, ஒரு சகோதரர் ரொம்ப கஷ்டப்பட்டார், ரொம்ப கஷ்டப்பட்டார். ஆனால் அவருடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் அவரை கைவிட்டார்கள். வீட்டிலே எடுத்துக்கொள்ள மாட்டாங்க, அற்பமாக நினைச்சாங்க. இவனா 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 என்று சொல்லி.
ஒரு நாள் இயேசுவை நம்பினார். இயேசு மேல் நம்பிக்கையாக இருந்தார். நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சொல்லி முழு நம்பிக்கையோடு இருந்தார். அவருக்கு என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் டைரியில எழுதி வச்சிருந்தார். எல்லாவற்றையும், வீட்டினுடைய பொருட்கள் எல்லாவற்றையும் எழுதி வைப்பார். வாஷ் மிஷின் ஆனாலும் பிரிட்ஜ் ஆனாலும் ஏசி ஆனாலும் எல்லாவற்றையும் எழுதி வச்சார். எல்லா டேபிள், என்னென்ன பொருள் தேவை எல்லாவற்றையும் எழுதி வச்சார். ஆனால் ஒரு காலத்துக்குள்ள ஆண்டவர் எல்லா எழுதின பொருட்களை ஆண்டவர் ஒன்று ஒன்னா கொடுக்க தொடங்கினார். வீட்டை கொடுத்தார், ஆஸ்தியை கொடுத்தார், நல்ல ஒரு ஆபீஸை கொடுத்தார், மகிமையான ஒரு கனத்தையும் ஆண்டவர் கொடுத்தார். நாம் நம்புகிறது என் இயேசுவாலே வரும். நான் நம்புகிறது என் இயேசுவாலே வரும். இன்னைக்கு ஒன்னே ஒண்ணு சிந்தித்து பாருங்கள் தேவ பிள்ளையே, தேவ ஜனமே. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நீங்க மனிதர்கள் மேல் நம்பி ஓடும் பொழுது ஆண்டவர் ரொம்ப துக்கப்படுவார், ஆண்டவர் ரொம்ப வேதனைப்படுவார். நான் இவளை உருவாக்கிறேன் அல்லவா, நான் இவளை சிருஷ்டித்தேன் அல்லவா, என்னை நம்பாதபடிக்கு, என் மேல விசுவாசம் இல்லாதபடிக்கு மனிதனை நாடி தேடி ஓடுகிறானே என்று சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டு கொண்டிருப்பார். ஏன் சொன்னால் இந்த கடைசி காலத்துல சாத்தான் அநேகருடைய வாழ்க்கையில இருக்கிற நம்பிக்கையை குலைச்சல் பண்ணி கொண்டிருக்கிறார். அநேகருடைய நம்பிக்கையை அவன் திசை மாற்றிக் கொண்டிருக்கிறான். எல்லாரையும் நம்புறாங்க, ஆனால் இயேசுவை நம்புகிறது இன்னைக்கு அரிதாக காணப்படுகிறது. அபிஷேகம் பெற்ற பிள்ளைங்க, மூழ்கி ஸ்நானம் பெற்ற பிள்ளைங்க, ஒரு குடும்பம் எனக்கு தெரியும், அநேக நன்மைகள் பெற்றார்கள். ஆண்டவர் நல்ல வேலைகளை கொடுத்தார், நல்ல வசதி வாய்ப்புகளையும் கொடுத்தார். காலங்கள் கடந்து போனது வந்தது. அந்த அம்மாவுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலையை ஆண்டவர் கொடுத்து ஒரு உன்னதமான நிலைமையில கொண்டு வச்சார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில ஒரு சந்தேகம் வந்தது. அந்த சந்தேகத்தின் மேல இயேசுவை விட்டு இருக்கிற அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை எல்லாம் மாறி போய்விட்டது. வேலையை கொடுத்தார், வசதி வாய்ப்பை கொடுத்தார், ஒரு அந்தஸ்தை கொடுத்தார். கடைசியில் இயேசுவின் மேலே இருக்கிற விசுவாசம் அவர்கள் மாறி அந்நிய தேவர்கள் மேலே நம்பிக்கை வைக்க தொடங்கினார்கள்.
அந்நிய தேவர்கள் மேல் நம்பிக்கை வைக்க தொடங்கினார்கள். இன்றைக்கு பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்க்கை ஐயோ என்கிற நிலைமை, பரிதாபமான ஒரு நிலைமை. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, உன் வாழ்க்கையில ஆண்டவர் இன்னைக்கு உனக்கு ஆசீர்வாதத்தை தர விரும்புகிறார். நீ நம்புகிறது அவராலே மாத்திரம்தான் வரும், வேற எந்த ஒரு மனுஷன் மூலம் வரவே வராது. அடித்து எங்கேயுமே சொல்ல முடியும். உன் பிரயாசமோ, உன் ஓட்டமோ, உன்னுடைய பணப்பலமோ, உன்னுடைய சாமர்த்தியமோ எதிலே வராது. நீ சாய்ந்து போகிற ஒரு மலருக்கு ஒப்பாய் இருக்கிறாய், நீ மறைந்து போகிற ஒரு நிழலுக்கு ஒப்பாய் இருக்கிறாய். ஆனால் இயேசு ஒருவராலே தான் உன் வாழ்க்கையை கட்ட முடியும், உன் தலைமுறைகளை கட்ட முடியும். இந்த இயேசுவை விட்டு நீ எங்கே போனாலும் உன் வாழ்க்கையில எதுவும் கிடைக்கவே கிடைக்காது. எந்த ஒரு காரியமானாலும் என்னை எழுதி வச்சிடுங்க. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது இயேசுவை விட்டு தூரம் போய் பாகால்களை சேவித்து அந்த பாகாலுக்கு அடிமையாகி பூஜைகளை செய்து யாகங்களை செய்தது நிமித்தம் அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஐயோ என்கிற பரிதாபமான ஒரு நிலைமை காணப்படுகிறது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்று, பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்று. தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில இந்த நாளிலே கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உன்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலை வேண்டும் என்று சொன்னால், நீ நம்புகிறது அந்த கர்த்தரால் அந்த தெய்வத்தால் வர வேண்டும் என்று சொன்னால், ஒன்னே ஒண்ணு, எந்த அந்நிய தேவர்களை நாடி நீ போகவே போகாத. இயேசு ஒருவரே தான் தெய்வம். அவரை நம்பிக்கையோடு இரு, அவரை சார்ந்து போய் கொண்டே இரு. ஒரு நாள் வாலிப ஒரு மகள், எனக்கு தெரியும், அவள் தன்னுடைய திருமணத்திற்காக தன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு துணை வேண்டும் என்று சொல்லி இந்த இயேசுவை விட்டு விட்டு, இந்த நம்பிக்கையான இயேசுவை விட்டு விட்டு, தனக்காக ஒரு மணவாளனை ஆண்டவர் கொண்டு வருவார் என்று சொல்லி விட்டு விட்டு அந்நிய மதத்தில போய் அந்நிய தேவர்களோடு உடன்படிக்கை வைத்து திருமணம் பண்ணினது நிமித்தம் இன்றைக்கு வர அந்த மகளுடைய வாழ்க்கையில கண்ணீர் போனதே இல்லை. கண்ணீர்னால தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. கண்ணீர்னால.
வேதனையினால தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறாங்க. தேவ ஜனமே, தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், மகளே மகனே, நீ நம்புகிறது என்னாலே மாத்திரம்தான் உனக்கு வரும். இந்த இயேசுவாலே தான் எல்லாம் வரும். இந்த உலகத்தை மாற்றினவர், கிமு கிபி என்று சொல்லிக் கொண்டு வந்த வந்தார். சரித்திரத்தை மாற்றினார், மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றினார். மனிதனுடைய மனிதனுடைய என்ன வஸ்திரம் உடுக்க வேண்டும், ஒரு பொண்ணு ஒரு பையன் என்ன வஸ்திரம் உடுக்க வேண்டும் என்று சொல்லி, எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து, எதிர்காலங்கள், மனிதனுடைய குடியிருப்பு, என்ன சாப்பிட வேண்டும், எப்படி ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தவர் தான் இயேசு ஒருவரே. இந்த இயேசுவை விட்டு, இந்த நம்பிக்கையான வாழ்க்கையை கொடுத்தவரை விட்டு விட்டு, வாழ வைத்தவரை விட்டு விட்டு, ஜீவனை கொடுத்தவரை விட்டு விட்டு அந்நிய தேவர்களை நாடி போகலாமா? உன் இருதயத்தின்படி நீ ஓடி போகலாமா? ஓடி போகாதே தேவ பிள்ளையே, ஓடி போகாத. தேவனுடைய சமூகத்திலே நீ அமர்ந்திரு. நிச்சயம் நீ நம்புகிறது உனக்கு கிடைக்கும். சில வேளையிலே தாமதிக்கலாம், அவர் கைவிடவே மாட்டார். எழுபத்தி ஐந்தாவது வயதுல ஆண்டவர் ஆபிரகாமை அழைச்சார். நான் காண்பிக்கும் தேசத்துக்கு நீ கடந்து போ என்று சொன்னார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார். உன்னை பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். நீ காண்கிற இந்த தேசம் எல்லாம் நான் உனக்கு உன்னுடைய சந்ததிக்கு கொடுப்பேன் என்று சொன்னார். கொடுத்தார். பிரபுக்களை கொண்டு வந்தார், ராஜாக்களை கொண்டு வந்தார், தேசங்களை எல்லாம் சுதந்திரிக்க உதவி செய்தார். பாருங்க, நாம் நம்புகிறது அவரால் ஒருவராலே தான் வரும். ஒரு சின்ன காரியமானாலும் அழைத்த தெய்வத்தை விசுவாசத்தோடு நம்பினான். கல்தையர் பட்டணத்தில் ஊரின் தேசத்தில் இருந்து கானானுக்கு விசுவாசத்தோடு கடந்து போனான். அந்த சத்தத்தை அவன் கேட்டான். அந்த நம்பிக்கையான அந்த இயேசுவின் மேல் அவன் விசுவாசத்தோடு கடந்து வந்தான். நூறாவது வயதுல ஒரு ஆண் பிள்ளை ஆண்டவர் அவனுக்கு கொடுத்தார். சில காலங்கள் அவன் தாமதித்துக் கொண்டிருந்தான். என்னை அழைத்தவர் என்னை கைவிடவே மாட்டார். என்னை அழைத்தவர் என்னை நடத்துவார். என்னை அழைத்தவர் என்னை போஷிப்பார். என் தலைமுறைகளை காண செய்வார் என்று சொல்லி அந்த நம்பிக்கையோடு இருந்தான். பாருங்க, அவன் மூலம் திரளான கூட்டத்தை ஆண்டவர் கொடுத்தார். கடற்கரை மணலத்தனையான சந்ததிகளை கொடுத்தார். வானத்தின் நட்சத்திரங்களை போல சந்ததிகளை பெருக பண்ணினார். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, நீ ஆபிரகாமுடைய சந்ததியாக இருக்கிறாய் அல்லவா? நீ ஆபிரகாமுடைய பிள்ளையாக இருக்கிறாய் அல்லவா? உன்னை அழைத்த தேவன் உன்னை கைவிடுவாரா? விடமாட்டார். உன்னை அழைத்த தேவன் உன்னை சும்மா விடுவாரா? விடமாட்டார். உன்னை பெருக பண்ணுவார். வானத்தின் நட்சத்திரங்களை போல உன்னை பெருக பண்ணுவார். அதனாலதான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், அவராலே எல்லாம் வரும், அவராலே எல்லாம் வரும். இயேசு ஒருவராலே தான் எல்லாம் கிடைக்கிறது. நான் நம்புகிறது அவராலே வரும். அவர்தான் நம்மளை ஆசீர்வதிக்க முடியும். அவர்தான் நம்மளை உயர்த்த முடியும். கொஞ்ச காலம் தாமதிக்க முடியவில்லையே, தேவ சமூகத்துல இருந்து கண்ணீர் விட முடியவில்லையே. அவனுடைய தாவீதுடைய விசுவாசத்தை பார்த்து பாருங்க, அவனுடைய நம்பிக்கையை பார்த்து பாருங்க. நான் நம்புகிறது அவராலே வரும். எவ்வளவு ஒரு விசுவாசம்! உங்களுடைய இருதயத்தை ஆண்டவர் அப்படியே பார்க்கிறார். என் மகன் எவ்வளவு தூரம் என் மேல விசுவாசத்தை வைத்திருக்கிறான், என் மகள் எவ்வளவு தூரம் விசுவாசத்தை வைத்திருக்கிறான்னு சொல்லி அவர் பார்க்கிறார். அந்த நிமித்தம் தான் சில வேளையில தாமதித்தாலும் நீங்க அவரை விட்டு விலகாதுங்க. அவர் தாமதித்தாலும் நிச்சயம் தருவார். அது எதுவா இருந்தாலும், வீடா இருக்கலாம், காரா இருக்கலாம், சொத்தா இருக்கலாம், உங்களுடைய வேலையா இருக்கலாம், நீங்க எந்த காரியத்தை நம்பிக்கையோடு ஆண்டவர்கிட்ட கேட்கிறீங்களோ நிச்சயம் தருவார். தாவீதுடைய வாழ்க்கையில பாருங்க, அவனுடைய வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை இருந்தது. நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சொல்லி அந்த நம்பிக்கை அவனுக்கு உள்ள வருகிறதை அவனுக்குள்ளே பெருக பண்ணுகிறான். அவன் தேவ சமூகத்திலே அமர்ந்து கொண்டே இருக்கிறான். ஆண்டவருடைய ஆலயத்தில் அமர்ந்து கொண்டே இருக்கிறான். ஆண்டவர் மேலே ஒரு விசுவாசத்தை வைத்திருக்கிறான். என் ஆத்துமாவே தேவன் மேலே நம்பிக்கையோடு அமர்ந்திரு. என் ஆத்துமாவே நீ அமர்ந்திரு. இன்னைக்கு ஆலயத்தில் ஒரு மணி நேரம் இருந்து ஜெபிக்க முடியவில்லையே, வேலை வேலை இன்னும் ஓடுறீங்க இல்ல, உங்க பெட்ரூம்ல ஒரு மணி நேரம் இருந்து ஜெபிக்க முடியவில்லையே. ஏதாவது செல்லுல போய் ஏதாவது வேண்டாத காரியத்தை தான் பண்றோம். நினைச்சு பாருங்க. இதெல்லாம் ஏன் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அமர்ந்திருக்க முடியவில்லை? தேவ சமூகத்திலிருந்து அமர்ந்திருந்து தேவனை துதிக்க முடியவில்லை, ஜெபிக்க முடியவில்லை. உலக காரியத்தினால் இன்னைக்கு உங்களுடைய சிந்தனைகள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. மனிதன் மேலே நம்பிக்கை வச்சு ஓடுறீங்க, சொந்த பந்தத்தின் மேல் நம்பிக்கை வச்சு ஓடுறீங்க. ஓடாதுங்க, அமர்ந்திருங்க. ஆண்டவர் சொல்ல, அமர்ந்திரு, நானே தேவன் என்று நீ முதல் அறிந்து கொள்ளு. ஒரு மனுஷன் ஆண்டவர் மேல் அமர்ந்திருந்து நம்பிக்கையோடு இருந்து கர்த்தரிடத்துல கேட்டால் நிச்சயம் கர்த்தர் அவனுக்கு எல்லாவற்றையும் கொடுக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஒரு நாள் ஒரு குடும்பம் வந்து ஜெபிக்கிறதற்காக மனைவி, புருஷன், ரெண்டு பிள்ளைங்க வீட்டிற்கு ஐந்து லட்சம் கடன். அந்த கடத்து நிமித்தம் ஓடி வர்றாங்க. ஐயோ, எல்லாம் இழக்கப்பட்டு விட்டு விட்டுடுச்சு, அஞ்சு லட்சம் கடன், இழந்த நிலைமையில இருக்கிறேன், நிம்மதி இல்ல, தூக்கம் இல்ல. அந்த அம்மா சொல்லுது, எலிக்கு வைத்திருந்த அந்த பாய்சனை குடிச்சிட்டேன், ஆஸ்பத்திரியில போய் எல்லாம் கழுவி எடுத்து மாற்றி இப்பொழுது பின்னி ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கூடுதல் கடன் ஆயிடுச்சு. கடத்தினால தற்கொலை பண்ண முயன்றேன், என்னால் அந்த இயேசுதான் ஜீவனை கொடுத்தார். ஆண்டவர் உன்னையே ஒன்று சொன்ன, மகளே மகனே, நீ என்னை மாத்திரம் நீ விசுவாசி, நீ அமர்ந்திரு, நான் உன்னை உயர்த்த போறேன், நான் உன்னை ஆசீர்வதிக்க போறேன், நீ என் மேல நம்பிக்கையோடு இரு, நீ நம்புகிறது நிச்சயம் வரும். கடந்த நாள்ல அந்த சிஸ்டர் சாட்சி சொன்னாங்க, அஞ்சு லட்சம் ரூபாய் கடத்துல ஆண்டவர் எனக்கு ஒரு ரெண்டரை லட்சம் ரூபாய் கடத்தை மாற்றினார் என்று சொல்லி. எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு ஒரு பெரிய ஆண்டவருடைய நாம மகிமைப்பட்டிருக்கிறது. நினைச்சு பாருங்க. நீ நம்புகிறது அந்த தேவனால் வர வேண்டும் என்று சொன்னால் தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்க வேண்டும், தேவனுடைய ஆலயத்தில் கடந்து போக வேண்டும். அன்னாளை பாருங்க, எல்கனா நல்லா நேசித்தான், அன்பு காட்டினான், இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தான். ஆனா அவளுக்கு ஒன்னே ஒண்ணு தேவைப்பட்டது, நான் நம்புகிறது இஸ்ரவேல் தேவனிடத்திலிருந்து வர வேண்டும் என்று சொல்லி. தேவனுடைய ஆலயத்திலே கடந்து போனாள், தேவனுடைய ஆலயத்தில் அமர்ந்திருந்தான், ஜெபித்தாள்.
கர்த்தர் அந்த அன்னாளுக்கு ஒரு சாமுவேலை கொடுத்தார். இதை கேட்கிறது என்னுடைய பிள்ளையே, நீ நம்புகிறது அவராலே நிச்சயம் இந்த நாளிலே வரப்போகிறது. அது எந்த ஒரு காரியமானாலும் ஆண்டவரால முடியாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கிறது. அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன், அவர் வல்லமை உள்ள தேவன், அண்டா சராசரத்தையும் படைத்தவர். இந்த தேவனை போல இந்த பூமியில வேற ஒரு தேவன் இல்லை. அந்த தெய்வம் இந்த நாளில உங்கள் மத்தியிலே ஆண்டவர் வெளிப்பட்டிருக்கிறார். அவர்தான் சொல்லி, என்ன நம்பு மகளை, என்ன விசுவாசி, மகனை என்ன விசுவாசி, நான் உனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பேன். வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாளங்களை நொறுக்கி உன்னதத்தில் இருக்கிற புதையலை உனக்காக அவர் தர முடியும். எங்கே நம்பி ஓடாத, யாரை நம்பி ஓடாத. அவங்க செய்வாங்க, சித்தப்பா செய்யும், பெரியப்பா செய்வான், அண்ணன் செய்வாங்க, என் மச்சனை செய்வாங்க என்று சொல்லி நம்பி ஓடாத. இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து இரு. ஜெபம் பண்ணு. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி அவர் மேல நம்பிக்கையாக இருக்கும் பொழுது நிச்சயமாகவே உன் வாழ்க்கையில ஆண்டவர் செய்கிற அற்புதத்தை நீ பார்க்க முடியும், நிச்சயம் பார்க்க முடியும். அதனாலதான் தாவீது சொன்னா, நான் நம்புகிறது அவராலே வரும். ஒரு சின்ன ஒரு சட்டை, ஒரு சிறு சட்டை தான், வெள்ளை சட்டை. அந்த தம்பி சொன்னா, ஒரு சட்டை ஒரு வாரமாச்சு நான் போட்டுட்டே இந்த காலம் உண்டு. சோமனே ஆண்டவர் அநேக ஒயிட்டு சட்டை எல்லாம் தர்றாருன்னு சொல்லிட்டு. இந்த செய்திக்கு முன்னாடி அந்த தம்பி சொன்ன ஒரு வார்த்தை ஆச்சரியமாக இருந்தது. பரவாயில்லையே, ஆண்டவர் இந்த விசுவாசமான வார்த்தையை எவ்வளோ முன்கூட்டியே நம்பிக்கையோடு சொன்னார். பாருங்க தேவ பிள்ளைகளே, இந்த கடைசி காலத்துல இயேசுவை விட்டு மாத்திரம் நம்பிக்கையான உனக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிறவரை விட்டு விட்டு தூர போகாதீர்கள், தூர போகாதுங்க. என்ன ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு ஓடாதுங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்திருங்க. ஆத்துமாவே, என் ஆத்துமாவே, நீ அமர்ந்திரு, நான் நம்புகிறது என் தேவனாலே வரும்.
உங்களுடைய மாமிசத்தை எழுப்பாதுங்க, அங்கும் இங்கும் கால் வைக்காதுங்க. ஆண்டவர் எந்த இடத்துல உங்களை உட்கார வைத்திருக்கிறாரோ அந்த இடத்துல பெத்லகேமிலே உட்கார்ந்து கொண்டிருங்க. அப்பத்தின் வீட்டுல உட்கார்ந்து கொண்டிருங்க. நீங்க நம்புகிறது நிச்சயம் நடக்க போகிறது. அது திருமண காரியமானாலும், அது திருமண காரியமானாலும், வீடு கட்டுற காரியமானாலும், படிப்பு காரியங்களானாலும், பிள்ளைகளுடைய படிப்பு காரியமானாலும், ஊழியத்தினுடைய தேவைகளானாலும், என்னெல்லாம் நம்பிக்கையோடு இருக்கிறீங்களோ நிச்சயம் இந்த ஆண்டுல ஆண்டவர் கிரியை செய்ய போகிறார். ஒரு விஷயம் கூட அந்த வசனத்தை படிச்சு பாருங்களேன். என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நிச்சயம் அவராலே வரும். உங்க இருதயத்துல எழுதி வைங்க. இருதய பலகைக்குள்ள அப்படியே பதிச்சு வச்சிருங்க. ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க, நான் நம்புகிறது என் இயேசுவாலே வரும். ஆண்டவர் எனக்கு ஒரு வீடை கட்டி தர போகிறார். நான் நம்புகிறது அவராலே வரும். என் மகளுடைய திருமண காரியம் நான் நினைத்திருக்கிறேன், அவராலே வரும் என்று சொல்லுங்க. என் தொழிலை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார், உயர்த்த போகிறார், நம்புகிறேன். என்னை இரட்டி மடங்கு ஆண்டவர் என்னை உயர்த்த போகிறார். நீ நம்பிக்கையோடு இருந்தால் எல்லாவற்றையும் இந்த ஆண்டுல ஆண்டவர் காண உதவி செய்ய போகிறார். ஜெபிப்போமா? இந்த ஒரே ஒரு வசனம் தான் நான் பரிசுத்தாவியானவர் உங்களுடைய சிந்தனையிலே புகட்டி இருக்கிறார். என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். கண்களை மூடுவோமா? ஜெபிக்கிறேன். பரலோக தகப்பனே, ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கரம் அமர்ந்திருக்கட்டும் ஆண்டவரே. இன்றைக்கு அநேக நம்பிக்கையை இழந்து, விசுவாசத்தை இழந்து அங்கும் இங்கு ஓடிக்கொண்டிருக்கிற காலகட்ட கட்டத்துல தாவீது சொல்லுகிறார், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி, என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சொன்ன அந்த வார்த்தையை ஒவ்வொரு மேலும் கிரியை செய்யட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு மேலும் கிரியை செய்யட்டும். ஒவ்வொருடைய இருதயத்திலையும் அந்த விசுவாசத்தினுடைய ஆவி ஊற்றப்படட்டும். எந்தெந்த பிள்ளைங்க என்னென்ன தேவையோடு இருக்கிறாங்களோ எல்லா தேவைகளையும் சந்தித்து கொடுங்க. விசுவாசம் பெருகட்டும், விசுவாசத்தினுடைய ஆவி பெருகட்டும், நம்பிக்கை புறப்படட்டும். ஒவ்வொரு மேலும் ஆசீர்வாதத்தினுடைய மழை பொழிந்தருளட்டும் ஆண்டவரே. அநேகர் சாட்சிகளை சொல்லத்தக்கன ஒவ்வொருவர்களையும் உயர்த்துங்க அப்பா. நான் நம்புகிறது என் இயேசுவாலே வரும். இந்த வார்த்தை வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் நிறைவேற்றி கொடுத்ததற்காக நன்றி. இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமென்.